தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக 27,858 இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்பட்டு உள்ளது என்றும், இதுவரை ஆக மொத்தம் 60,567 அரசு பணி வழங்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்திருக்கிறார். முதல்வர் stalin புள்ளி விவரங்களை மாற்றி பேசியுள்ளார் என சர்ச்சை வெடித்துள்ளது. அதாவது கடந்த 3 ஆண்டுகளில் 24,879 பேருக்கு மட்டுமே அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. அதே போல 3 ஆண்டுகளில் 60,000க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றுள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசு துறைகளில் காலியாக உள்ள 3.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும். மேலும் 2 லட்சம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படும் என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் 5 ஆண்டுகளில் 5.5 லட்சம் பேருக்கு வேலை, 5 ஆண்டுகளில் ஏற்படும் காலியிடங்களை நிரப்ப 1 லட்சம் பேருக்கு வேலை என மொத்தம் 6.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட்டு இருக்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இதுவரை 3.5 லட்சம் பேருக்காவது அரசு வேலை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் 10% கூட அரசு வேலை வழங்கவில்லை என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கு முதல்வர் stalin அல்லது திமுகவினரிடமிருந்து உரிய பதில் இல்லை.